வழக்கம் போல நம்ம எழுந்துக்கலையே, இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. சீக்கிரமா கோலத்தை போட்டுட்டு தியாவை போய் எழுப்பலாம். எப்பயுமே நம்ம போய் எழுப்புனாதான் தியா எழுந்துக்குவா. பரவாயில்லையே, இன்னைக்கு அவளே ஏஞ்சி வந்துட்டாளே. சொல்லு தியா.
அம்மா, அப்பா எங்கம்மா போயிருக்காங்க?
அப்பா எப்பயும் போல மாட்டுக்கெல்லாம் தண்ணி காமிக்க பண்ணைக்கு போயிருக்காங்க.
அம்மா, நானும் போய் கோழி குஞ்சுக்கெல்லாம் அரிசி போட்டுட்டு வரேன்.
எப்பயுமே நீ அடம்தான். போயிட்டு வா, சீக்கிரமா வா. ஜிகே எக்ஸாமுக்கு படிச்சியா? நேத்து கொஞ்ச நேரம் தானே படிச்சேன்.
அம்மா, எனக்கு ஜிகே எக்ஸாம் ரொம்ப ஈஸி. நான் நல்ல மார்க் எடுப்பேன் பாருங்க இந்த எக்ஸாம்ல.
சரி, ஏதோ சொல்ற, செருப்பு போட்டு போயிட்டு வா.
இல்லை, நான் ஆல்ரெடி போட்டுட்டேம்மா செருப்பு.
அப்போ ரெடி ஆயிட்டு தான் வந்திருக்க போல. சரி, போயிட்டு வா சீக்கிரமா.
சரிம்மா. அம்மா, நான் சைக்கிள் எடுத்துட்டு போறேம்மா.
சைக்கிள் ஆல்ரெடி பழசாயிடுச்சு, அதுல போயிட்டு காலையில எங்கேயாச்சும் விழுந்து வாரிட்டு வர போற.
இல்லைம்மா, நான் பார்த்து பொறுமையா ஓட்டிட்டு போறேம்மா.
எப்படியோ நீ அங்க போனா உங்க அப்பா கிட்ட திட்டு தான் வாங்கிட்டு வர போற.
சரிம்மா, நான் அப்பா கிட்ட நான் எப்படியாச்சும் பேசிக்கிறேம்மா. அப்பா என்ன திட்ட மாட்டாருமா.
உங்க அப்பா உனக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து தான் நீ இந்த மாதிரி இருக்க. ஏதோ பார்த்து பொறுமையா போயிட்டு வா, சரியா?
சரிம்மா.
தியா, உனக்கு இன்னைக்கு என்ன லஞ்ச் வேணும்னு சொல்லிட்டு போ.
அம்மா, எனக்கு லெமன் ரைஸும் எக்கும் செஞ்சு வைங்கம்மா.
சரி, நான் செஞ்சு வைக்கிறேன், சீக்கிரமா போயிட்டு வா.
சரிங்கம்மா. சரி, நம்ம போறதுக்கு முன்னாடி இந்த கோழி குஞ்சியெல்லாம் திறந்து விட்டுட்டு போகலாம். நம்மளுக்கு மட்டும் காலையில ஏஞ்ச உடனே ஜாலியாக சைக்கிளில் போகணும்னு ஜாலியாக அந்த மாதிரி தோணுதுல்ல, நம்ம அந்த மாதிரி திறந்து விட்டு போகலாம். இந்த கோழி குஞ்சுங்களும் ஜாலியாக இருக்கும்ல. சரி கோழி குஞ்சு, கவலைப்படாதீங்க, நான் உங்களை திறந்து விடுறேன். ஜாலியாக ஃப்ரீயாக இருங்க. சரி, திறப்போம். ஃபஸ்ட்டு இதை திறப்போம். வந்துட்டேன், இதை திறக்கிறேன். ஆ, இப்போதான் பார்க்கவே அழகா இருக்கு. இதை போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டு. சரி, போய் இப்போ நம்ம இதை திறப்போம். ஆ, போங்க போங்க, ஜாலியாக போய் மேய்ங்க போங்க. போய் அரிசியெல்லாம் போடலாம் கோழி குஞ்சுக்கு. சரி, இப்போ போயிட்டு நம்ம சைக்கிளை எடுப்போம். ஐயோ, இந்த சைக்கிளை பார்த்தா எனக்கே பயமாக தான் இருக்கு. இருந்தாலும் காலையில இந்த சைக்கிளில் போகிறதுலாம் எவ்வளோ ஜாலியாக இருக்கு. ஆ, இந்த சைக்கிளை ஓட்டிட்டு போகிறதுக்குள்ள பரவாயில்ல, கிட்ட தான் இருக்கு. எப்படியோ நம்ம ஓட்டிட்டு போயிடுவோம் பொறுமையா. கீழே கீழே விழுந்து வாரணும்னா அம்மா கிட்ட திட்டு தான் வாங்குவோம். பொறுமையா போவோம். இந்த சைக்கிளையும் ஓட்டிக்கிட்டு எப்படியோ பண்ண கிட்ட வந்துட்டோம். அப்பா, நான் வந்துட்டேன்ப்பா.
ஏய் தியா, என்ன இன்னேத்துக்கு இங்க வந்திருக்க? மத்த டைம்னா பரவாயில்ல, எக்ஸாம் டைம்ல கூட காலையிலேயே எதுக்குமா பண்ணைக்கெல்லாம் வந்த? ஆ, எக்ஸாம் டைம்ல நீ எக்ஸாம்க்கு தானே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கணும் வீட்ல உட்காந்துட்டு.
இல்லப்பா, எனக்கு ஆசையா இருந்துச்சுப்பா. நம்ம வேற வீடு காலி பண்ணிட்டு போறோம்ல, அதனால சரி நம்ம லாஸ்டா வந்து பண்ணைய பார்த்துட்டு போவோம். லக்ஷ்மி மாடெல்லாம் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா, அதனாலதான்ப்பா. சரிப்பா, நான் எனக்கு லக்ஷ்மிக்கெல்லாம் வைக்கோல் கொடுக்குறேன்ப்பா நான். ப்ளீஸ்ப்பா, ஆசையா இருக்குப்பா.
சரி தியா, ஏதோ சொல்ற. சீக்கிரமா மாட்டுக்கெல்லாம் வைக்கோல் வச்சுட்டு கிளம்பு. சீக்கிரம் போய் ரெடி ஆகு போ ஸ்கூலுக்கு போய். நான் பால் கறந்துட்டு வரேம்மா.
ஐயா ஜாலி, நான் என் லக்ஷ்மிக்கு சாப்பாடு கொடுக்க போறேன். லக்ஷ்மி இந்தா சாப்பிடு. நல்லா இருக்கா? எவ்வளோ அழகா இருக்கு பாரு லக்ஷ்மி. எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா லக்ஷ்மிய. ஏ நல்லா சாப்பிடு லக்ஷ்மி. என் கையால உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் நீ சாப்பிட்றத பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? அப்பா அப்பா நம்ம இந்த லக்ஷ்மி நம்ம கூடயே கூட்டு போயிடலாம்ப்பா. எவ்வளோ அழகா இருக்கு, எனக்கு இது விட்டு போகவே மனசு இல்லப்பா.
ம் எனக்கு தெரியும் தியா, உனக்கு லக்ஷ்மி எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லிட்டு. அதனால நானு ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம புது வீட்டுக்கு போறோம்ல, அங்க நம்ம லக்ஷ்மியும் நம்ம கூடயே கூட்டு போயிடலாம். நீ கவலைப்படாத சரியா?
அப்பா அங்க இடம்லாம் இருக்காப்பா லக்ஷ்மியை வைக்க?
ஆ இருக்குமா, அதுக்கு நான் தனியா இடம் ஒதுக்கி வச்சிருக்கோமா. நம்ம லக்ஷ்மி நம்ம கூடயே இருக்கணும்ல. உனக்கு எது பிடிக்குதோ அதை நான் கண்டிப்பா செய்வோம்மா. நீ கவலைப்படாத. நம்ம லக்ஷ்மியை நம்ம கூட கூட்டிட்டு போயிடலாம் சரியா? இப்போ நீ ஸ்கூலுக்கு கிளம்புமா.
அப்படியாப்பா? ஐ ஜாலி. அப்ப லக்ஷ்மி நீ என் கூடயே தான் வரப்போற. நம்ம ரெண்டு பேரும் பிரியவே மாட்டோம். நான் டெய்லியும் உன்னை நல்லா பார்த்துப்பேன். சரி நான் போய் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். அப்பா சீக்கிரமா வாங்க, நீங்க தான் என்ன கூட்டிட்டு போகணும் தெரியும்ல.
பழனிவேல, பால்லாம் கறந்து முடிச்சிட்டியாப்பா? ஆ கறந்து முடிச்சாச்சு குமார் அண்ணா. சரி பழனிவேலு, இந்த பண்ணை இல்ல அழகான தோட்டத்துல விட்டுட்டு வேற ஊருக்கு போறேன்றிய, வருமானத்துக்கு என்னப்பா பண்ணுவ? அதுவா, இந்த இடம் வித்தோம்லன்னா அந்த அட்வான்ஸ் காசுல வீடு கட்டிட்டேன். வீடு கட்டி முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தொகை இருக்குல்ல, அது பேங்க்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் காசு வச்சிருந்து தம்பி ஏதோ பிஸ்னஸ்க்கு ரெடி பண்றேன்னு சொல்லியிருக்கான். அதனால தான் போறேனே. அதுவும் இல்லாம எங்க ஆஸ்பத்திரிலாம் சரியாவே இல்லை. சரளாக்கு வர டெலிவரி டேட் வந்துச்சுண்ணே. ஏற்கனவே தியா பிறக்கும் போது கஷ்டமாயிடுச்சு. அம்மாவுக்கும் அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாம வருது. ஒரு ஃபெசிலிட்டியும் இல்லாம இருக்குண்ணே இங்க. சரி அங்கேயாச்சும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே. சரி பழனிவேலு, எல்லாம் படிச்சுட்டு ஃபாரின் போயிட்டு வர மாட்டாங்க திரும்பி. நீ என்னடானா இங்கேயே இந்த ஊர்லயே பிறந்த, இவ்வளவு அழகா பண்ணிட்டு நீ திடீர்னு போறேன்னு சொல்றியே. சரி ஏதோ நல்லா இருந்தா சரி பழனிவேலு. இதுல என்னென்ன இருக்கு, பக்கத்துல தானே நான் போறேன், நம்ம ஊர் தானே, அடிக்கடிக்கு வந்து பார்த்துட்டு போறேன் நான் உங்களை. சரி பழனிவேலு, சரி நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது. சரிண்ணே, எனக்கும் டைம் ஆகுதுண்ணே, தியாவை ஸ்கூலுக்கு கூட்டு போகணும், வரேண்ணே. அண்ணா குமார் அண்ணா, இன்னொரு விஷயம், நாளைக்கு வீடு காலி பண்ணும்போது சாமான்லாம் ஏத்துறதுக்கு ஒரு லாரி இருந்தா ரெடி பண்ண முடியுமா? எங்கேயாச்சும் கேட்டு பார்க்க முடியுமாண்ணே? ஒரு ரெண்டு ட்ரிப் அடிக்கிற மாதிரி இருக்கும்ண்ணே. நீங்களும் வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிடிச்சி வச்சிடலாம் பொருள் எல்லாம். சரிப்பா, நானு ஏதாச்சும் இருக்கான்னு லாரி ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு உன் மொபைல் நம்பருக்கு ஃபோன் பண்றேன்ப்பா. சரி பழனிவேலு, அப்ப நான் கிளம்புறேன். சரிண்ணே.
ஐயோ டைம் இவ்வளோ ஆயிட்டு இருக்கே. இந்த அண்ணன் கிட்ட பேசிட்டு இருந்தா டைம் போனதே தெரியலையே. சீக்கிரம் போய் தியா ஸ்கூலுக்கு கூட்டு போனோம். தியா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா? என்ன ஸ்கூலுக்கு கிளம்பாம இங்க நின்னுட்டு இருக்க? அம்மா என்ன ஆச்சு? அம்மா உங்க கால் என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சு சரளா? அம்மா காலுக்கு என்ன ஆச்சு?
அத்தை விழுந்துட்டாங்க கட்டில இருந்து. நான் அப்பவே அவங்க கட்டில் பழசாயிடுச்சு, ஒரு புது கட்டில் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, நீங்க தான் கேட்கவே இல்லை. இப்ப பாருங்க அவங்க கால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுதே கேட்கணும்.
ஆமாப்பா, அம்மா சொல்லிட்டு தான் இருந்தாங்க, பாட்டிக்கு ஒரு புது கட்டில் வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. நீங்க அப்பவே வாங்கி கொடுத்திருந்ததா பாட்டியோட கால் இந்த மாதிரி ஆயே இருக்காது.
அடடா ஆமா, கட்டில் ரொம்ப உடைஞ்சிட்டு இருக்கு. இது ரொம்ப பழசாயிட்டு இருக்கு போல கட்டிலு. ஆனா நீங்க தான் சொல்லிட்டு இருந்தீங்க, நான் தான் கேட்கல.
இது அப்பயே மாத்திருந்தா இந்த மாதிரி ஆயிருக்காது. இதனால உங்க அம்மாவோட காலு தான் ரொம்ப அடிபட்டுடுச்சு.
சரிங்கம்மா, நீங்க ஏஞ்சி வாங்க, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போலாம். நீங்க ஏஞ்சி வாங்கம்மா.
பரவாயில்லப்பா, அதான் சரளா தான் தைலம் தேய்ச்சிட்டு இருக்கால, இப்பயே பாதி வலி போயிடுச்சு. எதுக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம்? ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரணும்னா ஒரு நாள் ஆயிடும். இங்கேருந்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரணும்னா அவ்வளோ கஷ்டமா இருக்கு. சரி விடுங்க, அதுதான் கால் தான் சரியாயிடுச்சுல்ல. பரவாயில்லம்மா, நீங்கள் ஏஞ்சி வாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்க்கலாம். இல்லைம்மா சரளா, இருக்கட்டும், அதான் சரியாயிடுச்சுன்னு சொல்கிறேன்ல. ஒரு சுட தண்ணி மட்டும் வச்சு கொடு, காலில் ஊற்றுனா சரியா போயிடும். தியா, உனக்கும் இன்னைக்கு எக்ஸாம் இருக்குல்லம்மா, நீ சீக்கிரமா போ, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. சரியா, சீக்கிரமா கிளம்பி போமா.
ஆமா தியா வா, லேட் ஆயிடுச்சு, நம்ம போலாம். சரளா நீயும் ஏஞ்சிக்கோ, நீயும் முழுகாம இருக்க, ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு இருக்காத, ஏஞ்சிக்கோ சரளா. தியா நீ வா, லஞ்ச்லாம் எடுத்துட்டியா? சரளா எனக்கும் டிஃபன் ரெடி பண்ணி வச்சிரு, நானு தியாவை ஸ்கூல்ல விட்டுட்டு வந்து சாப்பிடுறதுக்கு எனக்கு ரெடியா வச்சிருமா. அம்மா நீங்களும் கொஞ்சம் போய் உள்ள படுங்க, சுட தண்ணியை கொஞ்சம் கால்ல ஊத்திக்கிட்டு உள்ள போய் படுத்துக்கோங்க. சரியா சரளா? ஏஞ்சிக்கோ, ரொம்ப நேரம் கீழே உட்காந்துட்டு இருக்காது, ஏந்துக்கோ. சரி வா தியா, நம்ம ஸ்கூலுக்கு போயிடலாம்.
சரிங்கப்பா, எனக்கு பயமா இருக்கு. எனக்கு ஜிகே எக்ஸாம் வேற, எனக்கு பயமா இருக்கு. மிஸ் என்ன ஏதாவது திட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்னை விட்டுட்டு வரீங்களா? சொல்லி விட்டுட்டு வரீங்களா? கிளாஸ் ரூம் கிட்ட வரீங்களாப்பா? மிஸ் கிட்ட சொல்றீங்களா?
சரிம்மா நான் சொல்றேன், நீ வா.
சரிங்கப்பா, நான் உள்ள போயிட்டு பேக் கொண்டு வரேன். சரி, இதோ வந்துட்டுறேன்ப்பா.
சரி நீங்களும் ஏஞ்சிக்கோ. சரளா ஏஞ்சிக்கோமா, ரொம்ப நேரம் கீழே உட்காந்துட்டு இருக்காது, முழாம இருக்கல, ரொம்ப நேரம் இது மாதிரி கீழே உட்காந்துட்டு இருக்காது, அப்புறம் உனக்கு ஏதாச்சும் ஆக போகுது, எழுந்துக்கோ. அம்மா நீங்களும் சுட தண்ணி வச்சு நல்லா காலில் ஊத்திட்டு நல்லா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, சரிங்களா? வலி தானா போயிடும், நம்ம புது வீட்டுக்கு போயிடலாம். இங்க எங்கம்மா ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு கூட நம்மளுக்கு வசதியே கிடையாது. நம்ம சீக்கிரமா போகலாம். சரி நான் போயிட்டு வரேம்மா.
நானும் போய் உள்ள போய் பேக் எடுத்துட்டு வரேன்ப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பாட்டி, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், சரியா? ரெஸ்ட் எடுங்க. அம்மா, நான் போயிட்டு வரேம்மா, பாட்டியை பார்த்துக்கோங்க, நான் வரேன், பாய். அப்பா வாங்கப்பா போலாம்.
ஆ வாமா போலாம்.
சரி சரிங்க அத்தை. சரி நான் ஏஞ்சி போகிறேன், நான் மதியத்துக்கு சமைக்கிறேன் சரியா? நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே படுங்க, கொஞ்சம் உள்ளே போயிட்டு படுத்துக்கோங்க அத்தை. நான் போய் மதியம் சமைக்கிறேன், இவருக்கு வேற டிஃபன் செஞ்சு வைக்கணும். சரி பாவம் இந்த தியாவுக்குள்ள போய் என்ன திட்டு வாங்க போறான்னு தெரியலையே. நம்மளுக்கு கரெக்டாக ஸ்கூலுக்கு கிளம்போதா கால் இந்த மாதிரி ஆகணும். Good morning students.
Good morning miss.
Good morning miss.
Okay, attendance எடுக்க போறேன், எல்லாம் ஆன்சர் பண்ணுங்க. One two
Present miss.
Chintu, Rosie,
Present miss.
Present miss.
Diya.
Miss Diya இன்னும் வரல மிஸ்.
ஏன் வரல? அவ தானே கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து உட்காந்துட்டு இருப்பா. சிம்ரன்.
Present miss.
Students, இன்னைக்கு என்ன எக்ஸாம் தெரியுமா?
Yes miss, தெரியும் miss. G K exam miss.
G K exam தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. சரி, எல்லாம் படிச்சுட்டு வந்தீங்களா ஒழுங்கா?
Yes miss, நல்லா படிச்சுட்டு வந்தோம் மிஸ், சூப்பராக படிச்சுட்டு வந்திருக்கோம் மிஸ்.
என்ன ரோசி ஒரே சிரிப்பா இருக்கு, நல்லா படிச்சிட்டியா?
ஆமாம் மிஸ், நல்லா படித்தேன் மிஸ். நேற்றுலாம் நல்லா உட்காந்து படிச்சுட்டே இருந்தேன் மிஸ். எனக்கு எல்லாம் இப்போ தெரியும் மிஸ். நான் தான் மிஸ் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் முடிப்பேன், நீங்கள் வேணால் பாருங்களேன்.
ஓ, அந்த அளவுக்கு நல்லா படிச்சிட்டீங்களோ ரோசி? மற்றவங்களாம் எப்பதான் லீவ் விடுவாங்க, எப்பதான் நம்ம லீவ் போட்டு ஜாலியாக இருக்க போறோன்ற மாதிரியே உட்காந்துட்டு இருக்கீங்க. லீவ் எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ஒழுங்கா முடிங்க சரியா?
டேய் சிண்டு, மிஸ் பாத்தியாடா? கரெக்டா என்ன பார்த்து கேக்குறாங்க. நான் படிக்கலடா உண்மையிலே. மிஸ்ஸும் கரெக்டா என்ன பார்த்து என்ன படிக்கலையான்னு கேக்குறாங்க போடுறா. டேய் பண்டு, நான் மட்டும் என்னடா, நானும் அதே தான்டா, சுத்தமா எதுவுமே படிக்கலடா. நேத்தெல்லாம் விளையாடிட்டு இருந்தேன்டா பக்கத்து வீட்டு பசங்க கூட கிரிக்கெட்டு. சரி பின்னாடி திரும்பி ரோசி கிட்ட கேட்கலாம்டா, அதான் படிச்சுட்டாலான்ட்டு. ஏ ரோசி, ரோசி நீ படிச்சிட்டியா எக்ஸாம்க்கு?
ஆ, நான் ஏதோ படிச்சிருக்கேன், நல்லா தான் படிச்சிருக்கேன். தான் மிஸ்ஸு கிட்ட சொன்னதில்ல நல்லா படிச்சேன்ட்டு கேட்கலையா உங்களுக்கு?
ஏ எங்களுக்கு கொஞ்சம் காமிக்கிறியா ரோசி எக்ஸாம்ல? ஏய் ரொம்ப பண்ணாத ரோசி. ச்சே, இன்னைக்குன்னு பார்த்து தியா வேற வரல.
ஏய் பண்டு சிண்டு, ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் காமிக்கிறேன். மிஸ்ஸுக்கு தெரியாத மாதிரி நான் காமிச்சிக்கிறேன்டா உங்களுக்கு. ரொம்ப தான் பேசாதீங்க சரியா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன். ஜிகே எக்ஸாம்னு நம்ம வேற படிக்காம வந்துட்டோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. என்னைக்குன்னு பார்த்து தியா வர வரல வந்திருந்தா நம்ம பார்த்து எழுதியிருக்கலாமே கொஞ்சம் கொஞ்சம். சரி, நம்மளுக்கு தெரிஞ்சதை ஏதோ எழுதி வைப்போம். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் படித்தது ஞாபகம் இருக்கு, அதை எழுதி வைப்போம்.
Okay students, already time nine thirty ஆயிடுச்சு. எல்லோரும் நோட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணி ரேக்கில் வைங்க. பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் ரேக்கில் வச்சுருங்க. டேபிளில் எதுவுமே இருக்கக்கூடாது, எம்டியாக இருக்கணும். நான் கொடுக்குற பேப்பர் மட்டும்தான் வச்சு எழுதுகிற மாதிரி க்ளீனாக இருக்கணும்.
பெஞ்செல்லாம் சரியா எடுத்துட்டு போய் வைங்க.
Okay miss.
Okay miss.
Excuse me miss.
யாரு? ஏ தியா, என்ன உன் பேரண்டோட வந்திருக்க? பாட்டி கரெக்டா கிளம்பும் போது கீழே விழுந்துட்டாங்க மிஸ், லேட் ஆயிடுச்சு மிஸ். அப்படியா? நானும் என்னடா நீ இன்னும் வரலையே எக்ஸாம் டைம்லன்னு பார்த்துட்டு இருந்தேன், பேரண்டோட வந்திருக்க. சொல்லுங்க சார்.
வணக்கம் மிஸ். அவங்க பாட்டி கரெக்டாக தியா கிளம்பும் போது கீழே விழுந்துட்டாங்க மிஸ். அதனால ஒரு ஆஃப் அன் அவர் கிட்ட லேட் ஆயிடுச்சு மிஸ். இன்னைக்கு ஜிகே எக்ஸாம் வேற சொல்லிட்டு இருந்தா மிஸ். அதனால தான் சரி சொல்லிட்டு போலாம் சொல்லிட்டு வந்தேன் மிஸ். கொஞ்சம் அவளை எக்ஸாம் எழுத விடுறீங்களா மிஸ்?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எக்ஸாமே இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரி, தியா பாட்டிக்கு என்ன சார் ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை மிஸ், கரெக்டாக கிளம்பும் போது இந்த பழைய கட்டில தூங்கிட்டு இருந்தாங்க, அதுலேருந்து விழுந்துட்டாங்க மிஸ். இப்போ பரவாயில்ல மிஸ்.
ஓகே சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் கிளம்புங்க சார், நான் பார்த்துக்கிறேன். தியா கிளாஸ் ரூம்குள்ளே வா, எக்ஸாம்க்கு டைம் ஆயிடுச்சு. சீக்கிரமாக பேக் எடுத்து போய் ரேக்கில் வச்சுட்டு உன்னோட நோட்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்து என்னோட டேபிளில் வச்சிரு.
சரிங்க மிஸ், ரொம்ப நன்றி மிஸ்.
அத்தை ஏஞ்சிருங்க, நான் சுடுறேன் தோசை. நீங்கள் வேற காலையில் கட்டிலேருந்து விழுந்துட்டு உடனே உட்காந்து தோசை சுடுற மாதிரி இருக்கு அத்தை, எனக்கு கஷ்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஏஞ்சிக்கோங்க அத்தை, நான் பரவாயில்ல நான் சுடுறேன். என்ன கொஞ்சம் கேராக இருக்க மாதிரி இருக்கு. பரவாயில்ல அத்தை, நான் சேர்ல உட்காந்துட்டு அப்படியே சுட்டுட்டுறேன் அத்தை. அட இருக்கட்டும்மா, நீயே காலையிலேருந்து கேரா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, ஏதாச்சுன்னா பக்கத்தில் ஆஸ்பத்திரி கிட்டேயா இருக்கு. பரவாயில்ல இருக்கட்டும், ஒரு ஆறு தோசை தானே நான் சுட்டு வச்சிடுறேம்மா. அம்மா சரளா, முதல்ல பழனிவேல் வந்தோடனே இந்த கட்டலை தூக்கி இந்த வீட்டு பக்கத்துல போட சொல்லுமா. ஆமாங்க அத்தை, முதல்ல அவர் வந்தோடனே தூக்கி அந்த வீட்டு பக்கத்துல போட்டு வச்சிடலாம். இதனால தான் நீங்க கீழே விழுந்தீங்க. தேவையில்லாத பாருங்க, உங்களுக்கு கால் வேற அடிபட்டுருச்சு. தூக்கி ஒரு ஓரமா போட சொல்லிடலாம் அத்தை. ஆ மருமகளே, தோசை சுட்டு வச்சிருக்கேன், ஒரு ரெண்டு ரெண்டு தோசை எடுத்து வச்சு சாப்பிடுமா. சாப்பிட்டு மாத்திரை போடணும்ல, ஒன்பதரை மேல ஆகுது, உட்காந்துட்டே இருக்க, எடுத்து சாப்பிடு. ஆ பரவாயில்ல இருக்கட்டும் அத்தை. எனக்கு எங்க அத்தை சாப்பிடவா முடியுது? இந்த தியா பொண்ணுக்கு வேற என்ன சொன்னாங்கன்னு தெரியல, எக்ஸாம் டைம்ல லேட்டா போயிருக்காளா, சும்மாவே அவ சும்மா பயப்படுவா, என்ன பண்றான்னு தெரியல. வரட்டும், முதல்ல என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு தான் என்னால சாப்பிடவே முடியும். அதெல்லாம் சரிம்மா, வயிற்றுலயும் ஒரு குழந்தை இருக்கு, அதையும் நீ யோசிச்சு பார்க்கணும்ல. நீ சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி உட்காந்துட்டு இருக்க.
டிஃபன் ரெடியா? என்னம்மா தோசை நீங்க சுட்டுட்டு இருக்கீங்க? என்னாச்சு சரளா உடம்புக்கு?
ஆ சரளாக்கு ஏதோ கேரா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காடா, அதனால தான் நான் சுட்டுட்டு இருக்கேன். சரி, தியாக்கு மிஸ் என்ன சொன்னாங்க? ஆமாங்க, தியாக்கு என்ன சொன்னாங்க?
அது ஒன்றும் இல்லை, எக்ஸாம் டைம்ல எதுக்கு லேட்டுன்னு கேட்டாங்க. அவங்க பாட்டி கீழே விழுந்துட்டாங்கன்னு சொன்னேன். சரி பரவாயில்ல, எப்படி இருக்கு உங்க பாட்டிக்குன்னு கேட்டாங்க. நான் சரி சொல்லிட்டு வந்தேன், இந்த மாதிரி விழுந்துட்டாங்க அதனால தான் லேட் ஆச்சு, பரவாயில்ல இப்போன்னு சொல்லிட்டு வந்தேன். சரி நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், வந்து எல்லாரும் சாப்பிடலாம்.
ஏங்க இங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம் வாங்க, இந்த கட்டலை தூக்கி நம்ம ரெண்டு பேரும் பிடிச்சி அந்த ஓரமா போட்டுடலாம் வீட்டு சைடுக்கா.
ம் ஆமா, நீ சொல்றது என்னமோ கரெக்டு தான். இந்த தியா வந்தானா ஏறி ஏறி விளையாடி கை காலை உடைச்சுப்பா. அப்பா அப்புறம் அது வேற பெரிய வம்பா போயிடும். நானே எடுத்து போட்டுக்கிறேம்மா, நீ உக்காரு.
இந்த இந்த ஓரமா போட்டுக்கலாம், போட்டு வச்சிடலாம். அப்புறம் இந்த தியா வந்து விளையாடுறேன்னு சொல்லிட்டு வம்பா போயிடும். சரி சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஏ பண்டு, எப்படியோ தியா வந்துட்டாடா, இனிமே பிரச்சனை இல்லை. ஏதாச்சும் டவுட்னா அவகிட்ட கேட்டு எழுதிக்கலாம். ரோசி என்னம்மா சீன் போட்டுச்சுல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. பா இப்பதான்டா உயிரே வந்த மாதிரி இருக்கு.
ஏய் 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 தியா வந்துட்டா, சூப்பர். நான் நல்லா தான் படித்தேன். ஏதோ ஒரு சில கொஷின்ஸ் தெரியலன்னா அவகிட்ட கேட்டு எழுதி எப்படியாச்சும் ஒரு சென்டம் எடுத்துடணும். ஏ ஆமாம் சிம்ரன், அவ வந்துட்டா. இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குல்ல. நம்ம என்னதான் படித்தாலும் அவன் வந்தாதான். அவளை பார்த்து எப்படியாச்சும் தெரியாத கொஷின்லாம் எழுதினோம். வா வா தியா வா, உட்காரு வா.
ஏய் தியா, எதுக்கு பேக் எடுத்துட்டு போய் உட்கார்ற? பேக் எடுத்துட்டு போய் ரேக்ல வச்சுட்டு தானே வந்து உட்கார சொன்னேன். எக்ஸாம்க்கு டைம் ஆயிடுச்சு, ஆல்ரெடி வந்தது லேட்டு, சீக்கிரம். ஓகே, எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் பேப்பர் டிஸ்ட்ரிபியூட் பண்றேன், எல்லாம் சைலண்டா உட்காந்து அவங்க பேப்பரை மட்டும் பார்த்து எழுதணும், ஓகேவா? இந்த பண்டு சிண்டு என்ன இப்பவே நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க பக்கத்துல குசு குசுன்ட்டு? சைலண்டா உட்கார தெரியாதா? எக்ஸாம் டைம்ல கூட இதை தான் பண்ணிட்டு இருப்பீங்களா நீங்க?
மிஸ் மிஸ் சிண்டு தான் மிஸ் கேட்டுட்டே இருக்கான், எக்ஸாம்க்கு படிச்சுட்டியாடா படிச்சுட்டியாடான்ட்டு. அதான் மிஸ் சொல்லிட்டு இருந்தேன். சாரி மிஸ், பேச மாட்டோம் மிஸ். ஆமா மிஸ், சாரி மிஸ்.
எல்லாம் பேப்பர் வாங்கிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. டுவெல் ஓ கிளாக் உள்ள கரெக்டாக முடிக்கணும், சரியா? அவங்கவுங்க அவங்கவுங்க பேப்பரை பார்த்து எழுதுங்க. பக்கத்துல பார்த்து எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பண்ணி வைக்காதீங்க, சரிங்களா? இது வந்து ஆனுவல் எக்ஸாம்ன்றதால எல்லாம் கரெக்டாக எழுதணும். மிட் டேர்ம் டெஸ்ட் மாதிரி ஏதோன்னு எழுதி வைக்க கூடாது, ஓகே? அப்போ இதுல கரெக்டாக எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் கிளாஸ்க்கு நீங்க போக முடியும். ஒழுங்கா எழுதுங்க, எக்ஸாம் நல்லா பண்ணுங்க. பண்டு சிண்டு ஒழுங்கா பார்த்து எழுதுங்க.
ஓகே மிஸ், பின்னாடி தியாவையும் ரோசியும் பார்த்து கரெக்டா எழுதிடுறோம் மிஸ்.
ஏய் பண்டு, என்ன உன் கொஷினை பார்த்து ஒழுங்கா எழுதுன்னு சொன்னா என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா நீ?
சாரி மிஸ், நீங்க பார்த்து எழுதுன்னு சொன்னோடனே யாரையாச்சும் பார்த்து நல்லா எழுதுன்னு தான் சொல்றீங்கன்னு நினைச்சிட்டேன் மிஸ். சரிங்க மிஸ், என் கொஷினை பார்த்து நான் ஒழுங்கா எழுதுறேன் மிஸ். Sorry miss. டே சிண்டு, சுத்தமா எதுவுமே தெரியலடா எனக்கு. என்ன ஜிகே கொஷின் பேப்பரா இல்லை என்ன? நேற்று விளையாண்டது தாண்டா ஞாபகத்துக்கு வருது. நீ ஏதாச்சும் பச்சின்னு வந்திருந்தா கூட உன்னை பார்த்து எழுதிருக்கலாம். பின்னாடி இந்த ரோசியும் தியாவும் திரும்பி பார்த்தா என்ன நம்மள திரும்பி கூட போய் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டுறாங்கடா. ஏ ஆனா ரொம்ப ஓவரா பண்றாங்க.
எங்க அது பேசுற சவுண்ட் கேக்குது? தியா, என்ன பேசிட்டு இருக்க நீ?
மிஸ் ஒன்றும் இல்லை மிஸ், நான் சீக்கிரமாக எழுதி முடிச்சிட்டேன் மிஸ். அதான் உங்ககிட்ட பேப்பர் கொடுத்துடலாமான்னு சொல்லிட்டு ரோசி கிட்ட கேட்டுட்டு இருந்தேன் மிஸ். ஆமா மிஸ், தியா என்கிட்ட அதுதான் மிஸ் கேட்டுட்டு இருந்தா. நானும் சரி முடிச்சிட்டேன். நானும் தியா கிட்ட கேட்டேன் மிஸ், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா கொடுத்துடலாமான்ட்டு.
எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டீங்கன்னா என்கிட்ட தானே வந்து சொல்லணும், எழுதி முடிச்சிட்டேன் மிஸ் சொல்லிட்டு. ஏன் தியா, நீ எதுக்கு ரோசி கிட்ட கேட்டுட்டு இருக்க? ரோசி தான் உனக்கு மிஸ்ஸா? அப்ப என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
ஏ ரோசி, தியா, ரெண்டு பேரும் முடிச்சிட்டிங்களா? எனக்கு ஒரே ஒரு கொஷின் மட்டும் தெரியல, எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா? எனக்கு கொஞ்சம் காமிக்கிறீங்களா? நான் எழுதுறேன். ஏய் சிம்ரன், உன் எதிர தானே நாங்கள் திட்டு வாங்கினோம் மிஸ்ஸு கிட்ட. அப்போ கூட நீ பாத்தியா எங்களை மாட்டி விடுறதுக்காக எங்களை திருப்பி காமிச்சா நாங்கள் இன்னொரு வாட்டி திட்டு வாங்குவோம்ல. ஏய் ஆமா சிம்ரன், நீ என்ன இன்னொரு வாட்டி கேட்குற? நாங்கள் இப்போ தானே திட்டு வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கோம், எதிர தானே திட்டு வாங்கணும். ஏய் ரொம்ப தான் பண்ணுறீங்கப்பா. ச்சே, நம்மளுக்கு தெரிஞ்ச கொஷினை நம்ம சீக்கிரமாக எழுதி முடிச்சிடலாம்.
டேய் சிண்டு, மிஸ் வேற செம கோவத்துல இருக்காங்க. நம்மளால பின்னாடி திரும்பி எழுதி பார்த்து பிட்டு கூட அடிக்க முடியாது. ஆ, பின்னாடி திரும்பி பார்த்து எழுதலான்னு பார்த்தா இந்த ரோசியும் தியாவும் வேற திட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம கேட்டா கூட காமிக்க மாட்டாங்க. என்ன பண்றதுடா? சரி, ஏதோ ஒன்று எழுதி வைப்போம். ம் ஆமாண்டா பண்டு, கரெக்டா சொன்ன. நம்ம இப்ப பின்னாடி திரும்பி பிட்டு அடிக்கலாம்னு சொல்லிட்டு பேசணும். மிஸ் இருக்க கோவத்துக்கு நமக்கு நல்ல பனிஷ்மெண்ட் தான்டா கொடுப்பாங்க. அதுக்கு பதில் நம்ம ஃபெயில் ஆனா கூட பரவாயில்ல, ஏதோ தெரிஞ்சதை எழுதி வைப்போம்டா.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு. எல்லாரும் அவங்கவுங்க பேப்பரை ஃபோல்ட் பண்ணி அவங்கவுங்க பேப்பரை அவங்கவுங்க பிளேஸில் வைங்க. தியா, எல்லாரும் பிளேஸ்லேயே போய் அவங்க ஷீட்டு வாங்கி கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து என்னோட டேபிளில் சப்மிட் பண்ணுமா.
சிம்ரன், பேப்பர் கொடு. ஏ பண்டு, சிண்டு, உங்களோட பேப்பரையும் கொடுங்க.
Okay students, next oral exam இருக்குது. எல்லாம் ரெடியாக இருங்க.
அடடா டேய், என்னடா இது? மிஸ்ஸு உடனே ஓரல்ன்றாங்க. இப்பதான் டெஸ்ட் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு நிம்மதியா இருந்தா உடனே ஓரல் சொல்றாங்களேடா. என்னத்தடா சொல்றது, நம்ம எதுவுமே தெரியாது. ஏதோ கிறுக்கி விட்டுருக்கேன் பேப்பர்ல. ஓரல் வேற சொல்லணுமே, என்ன சொல்றதுன்னே தெரியல, பயமா இருக்குதுடா. ஏ ஆமா பண்டு, எனக்கும் கொஞ்சம் பயமா தான்டா இருக்கு. மிஸ் வேற அடிப்பாங்களோன்னு பயமா இருக்கு.
ஹை ஓரல், எனக்கு ரைட்டிங் டெஸ்ட் விட ஓரல்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லா கொஷின்ஸ்க்கும் ஆன்சர் பண்ணிடலாம். ஏய் ரோசி, ஓரல் ரீ செம ஜாலி. நம்ம மிஸ் நம்மள என்ன கொஷின் கேட்குறாங்களோ அந்த கொஷினுக்கு மட்டும் ஆன்சரை சொல்லிட்டு கம்முன்னு உட்காந்துட வேண்டியதுதான். ஜாலி ஓரல் தான் சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா, உங்களுக்கு ஜாலியா தான் இருக்கும், எனக்கு தான் வயித்த கலக்குது.
Okay, first question, which planet is closest to the sun? யாரை கேட்கலாம்? சிம்ரன், ஆன்சர் பண்ணுமா. மிஸ், ஆன்சர் வந்து Mercury miss. Yes, correct answer Simran. எல்லாம் கிளாப் பண்ணுங்க சிம்ரனுக்கு. நெக்ஸ்ட் கொஷின் போலாம். Who has written the national anthem of India? Simran, answer பண்ண இதுக்கும். Miss, Rabindranath Tagore miss. Very good Simran, correct answer, very good. Clap பண்ணுங்க.
Okay,
டேய் சிண்டு, என்னடா இவ்வளோ கஷ்டமான கொஷினுக்கு போய் இந்த சிம்ரன் ஆன்சர் பண்ணிட்டு அசால்ட்டா உட்காந்துட்டு இருக்கா. என்ன கேட்டிருந்தாங்கன்னா ப பேன் முடிச்சிருப்பேன்டா நானு. ஏ ஆமாண்டா பண்டு, செம்மல சூப்பரா ஆன்சர் பண்ணிட்டு உட்காந்துருக்காடா. எவ்வளோ கஷ்டமான கொஷின், சூப்பரா ஆன்சர் பண்ணிட்டாங்களே. இந்த தியாவும் ரோசியும் கூட நல்லா ரெடியா தாண்டா இருப்பாங்க, நம்ம ரெண்டு பேரை தவிர.
ஏய் சூப்பர் சிம்ரன், சூப்பர் ஆன்சர் பண்ணியிருக்க, சூப்பர். எனக்கும் இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியும். மிஸ் என்ன கேட்பாங்கன்னு பார்த்தேன், ஆனால் என்னை கேட்கல. என்னை கேட்டிருந்தா கூட நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன் இந்த கொஷினுக்கு.
next question, which is the capital of India? Chintu answer பண்ணு.
மிஸ், ஐயோ என்ன சொல்றது, சென்னை மிஸ். என்னது?
சென்னையா? என்ன சிண்டு, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா நீ? ஆ சரி, இந்த கொஸ்டினுக்கு ரோசி நீ ஆன்சர் பண்ணு.
Miss New Delhi miss.
Correct answer. Clap hands for Rosie. என்ன சிண்டு, ஆன்சர் கேட்டியா?
எஸ் மிஸ், கேட்ட மிஸ். ஐயோ நெக்ஸ்ட் நம்மள தான் கொஸ்டின் கேட்பாங்க போலயே மிஸ். இந்த சிண்டு வச்சு ஏதோ கொஸ்டின் இருந்து தப்பிச்சிட்டான். சென்னை கின்னைன்னு ஏதோ உளறி இளறி ஏதோ தப்பிச்சிட்டான். நெக்ஸ்ட் நம்ம மட்டும்தான் இருக்கும். என்னத்தை உளறி வைக்க போறோம் தெரியல. என்ன கொஸ்டின் நம்மளுக்கு வரப்போகுதுன்னு தெரியல.
ம் next question, which is the national fruit of India? Bantu answer பண்ணு.
மிஸ், ஐயோ மிஸ், அது வந்து மிஸ் வந்து மாம்பழம் மிஸ்.
என்னது மாம்பழமா? ஓ சூப்பர், கரெக்ட் ஆன்சர் பண்டு. பரவாயில்லையே, நீ எக்ஸாமுக்கு இந்த எக்ஸாமுக்கு நல்லா படிச்சிருக்க போல. எப்பயுமே நல்லா படிக்க மாட்டேன், ஆனுவல் எக்ஸாமுக்கு ஏதோ முயற்சி பண்ணி படிச்சிருக்க. Okay, mango is the correct answer. எல்லாரும் பண்டுக்கு கிளாப் பண்ணுங்க. Okay, super Bantu.
Thank you miss. டேய் பண்டு, என்னடா எதுவுமே தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு கரெக்டா ஆன்சர் பண்ணிட்ட. டேய் சிண்டு, நீ வேறடா, எனக்கு என்ன ஆன்சர் பண்றதுன்னு தெரியல. நேற்று எங்க தாத்தா வேற மாம்பழம் வாங்கிட்டு வந்தாரா, ஞாபகம் வந்துச்சு. அந்த பழம் தாண்டா ஞாபகத்துல இருந்தது, அதான்டா டக்குன்னு மாம்பழம் சொல்லிட்டேன். ஏய் சூப்பர்ரா, ஏதோ சொல்லி முடிச்சிட்டடா கரெக்டா. ஏய் ஆமாண்டா ஆமாண்டா. ஏய் நெக்ஸ்ட் கொஸ்டின் மிஸ் என்ன கேட்பாங்க போலயே. நான் வேற ஆன்சர் வேற தப்பா சொல்லிட்டேனா, ஒரு ஆன்சர் சொல்றேன் மிஸ் என்ன விடவே மாட்டாங்க, எப்படி இருந்தாலும் கேட்பாங்க. ஏய் நீ எப்படி மாம்பழத்தை ஃப்ளூக்ல விட்டியா, அந்த மாதிரி நான் ஏதாச்சும் ஒன்று சொல்லிடுறேன்டா. டேய் சிண்டு, எதையாச்சும் ஒன்று சொல்லி மாட்டிக்க போறடா. ஏய் நான் பாத்துக்கிறேன் விட்டுறா.
Okay students, next question, which animal is known as the king of the jungle?
ம் சிண்டு ஆன்சர் பண்ணு. லாஸ்ட் கொஸ்டின் தான் நீ தப்பா ஆன்சர் பண்ண, இதுக்காச்சும் கரெக்டா ஆன்சர் பண்றியா பார்க்கலாம். மிஸ் அது வந்து குள்ளநரி மிஸ். ஏ சிண்டு, என்ன திரும்ப திரும்ப நீ காமெடி பண்ணிட்டே இருக்கியா? குள்ளநரின்னு சொல்ற, கிங் ஆஃப் the jungle உனக்கு தெரியாதா?
மிஸ், அது நேத்து வீட்டுல பொம்மை படம் பார்க்கும்போது ஒரு சிங்கத்தையும் குள்ள நரி ஒரு கூண்டுல தந்திரமா எடுத்துட்டு போய் அடைச்சி வச்சிச்சு மிஸ். அதுதான் மிஸ் எனக்கு பாக்குறதுக்கு ராஜா மாதிரி இருந்தது.
ஏ சிண்டு, என்ன உனக்கு கொழுப்பா? ஆ அடி வேணுமா உனக்கு? லாஸ்ட் எக்ஸாம் ஒழுங்கா பண்ணாம அப்ப முன்னாடி நாள் உட்காந்து நல்லா டிவில பொம்மை படம் பார்த்து உட்காந்துருக்கியா நீ? ஆ பக்கத்துல பண்டு பாரு, நல்லா ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கான். அவனை பார்த்தாச்சும் நீ திருந்த மாட்டியா? சரி, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தியா நீ சொல்லு.
Miss lion miss.
Very good. ம் எல்லாம் கிளாப் பண்ணுங்க. பண்டு சிண்டு கிளாப் பண்ணுங்க. என்ன தெரிஞ்சுதா சிண்டு இதுக்கு ஆன்சர் என்னன்ட்டு? இப்பயாச்சு குள்ள நெறியாமே குள்ள நெறி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஏதோ ஒரு வழியா ஓரல் டெஸ்ட்டை சொல்லி முடிச்சிங்க. ஓரல் டெஸ்ட்டே இந்த நிலமையில சொல்லி வச்சிருக்கீங்க. இன்னும் ரைட்டிங்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தெரியல. நாளைக்கு ஆன்சர் ஷீட் கொடுக்கும் போது தான் தெரியும் யார் யார் எப்படி எழுதி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நாளைக்கு திருக்குறள் ஓரல் டெஸ்ட் இருக்கு தெரியும்ல? எல்லாம் ஒழுங்கா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. ஏதோ காமெடி பண்றேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லக்கூடாது. ம் ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ், புரியுதா?
Yes miss.
Yes miss.
Okay students, நாளைக்கு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.